நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே நேற்று கோவில் கொடைக்கு போயிருந்தப்போ அங்கேருந்து கொண்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அதில் இந்த கொழுந்து இருந்துச்சு. இது ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை வந்துட்டு எனக்கு வேஸ்ட் பண்ண மனசு வரல. சாமி கொடுத்தது தான். ஹஸ்பண்ட் கையில் ஒரு இளநியும் இந்த கொழுந்தும் கொடுத்துருந்தாங்க. சரி அதை உருளியில் எடுத்து போடலான்னு போட்டேன். அப்புறம் சாமிகள் ஆடி தந்திருந்த மாலையை வந்துட்டு ஒரு மாலையை மேலே வீட்லேயும் இன்னும் 2 மாலையை கொண்டு போய் கீழேயும் கேட்லேயும் போட்டேன். இனி காஞ்சதுக்கப்புறம் எடுத்து தூர போட்டுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வரைக்குமே இப்படி தான் போட்டிருப்போம் எங்கள் வீட்டில். அம்மா வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா மாடியில் கொண்டு போய் மேலே ஒரு ஹூக் மாதிரி இருக்கும், அதில் போட்டுருவாங்க. இங்கே வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லை, சும்மா தான் இப்படி போட்டிருப்போம். அப்புறமா நாங்கள் கிளம்பி தங்கச்சிக்கு பொங்கி போட தான் போயிருந்தோம். ஆல்ரெடி எல்லாருமே பொங்கி போட்டாச்சு. அக்கா எல்லாம் லாஸ்ட் டைம் விலாகில் பார்த்துருப்பீங்க, பிரியாணி பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு லாஸ்ட்டாக அந்த கல்யாண டைமில் வந்துட்டு பொங்கி போடலாம், அப்போ கொஞ்சம் கலகலன்னு இருக்கும் வீடு. இப்போவே எல்லோரும் பொங்கி போட்டுட்டாங்கன்னா லாஸ்ட்டாக யாருமே வீட்டுக்கு வரலன்னா நல்லா இருக்காது. நான் லாஸ்ட்டாக வரக்கூடிய சண்டேயில் பொங்கி போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் அப்படி தான் பிளான் பண்ணி போயிருந்தேன். அங்கே பார்த்தா இன்னும் 2-3 ஃபேமிலி வந்திருந்தாங்க. சரின்னு எல்லோரும் சேர்ந்து தான் பொங்கிட்டு இருந்தோம். தங்கச்சி கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு சண்டே, கம்மிங் தேர்ஸ்டே அவங்களுக்கு கல்யாணம். அண்ணா பொண்ணு வந்திருந்தாங்க. ரொம்ப காய்ச்சலாக இருந்துச்சு. டேப்லெட் எல்லாம் போட்டாங்களாம், ஆனாலுமே கொஞ்சம் காய்ச்சலாக தான் இருந்துச்சுங்கிறதுனால இன்னொரு அண்ணி சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் கஷாயம் வச்சு கொடுத்தோன்னா உடனே சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நேச்சுரலாக நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்னெல்லாம் வேணும் அண்ணின்னு கேட்கும்போது அவங்க வந்துட்டு துளசி, தூதுவளை, அதுக்கப்புறம் நவரப்பச்சிலை, வெற்றிலை இதெல்லாம் வேணும்னு கேட்டாங்க. துளசி அப்புறம் இந்த வெற்றிலை எல்லாம் நம்ம வீட்டிலே இருக்குது. தூதுவளை பக்கத்து வீட்டு காம்பவுண்டில் பறிச்சாச்சு. நவரப்பச்சிலை வந்துட்டு இன்னும் பக்கத்தில் ஒரு வீட்டில் இருக்குது, நான் அதை பறிச்சுட்டு வரேன்னு சொல்லி இன்னொரு தங்கச்சி சொல்லியிருந்தா. சரின்னு சொன்னோடனே எல்லாம் அவங்க பறிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் இந்த மாதிரி கஷாயம் எல்லாம் வச்சு பழக்கம் இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ இது கூட வேறு ஏதாவது ஆட் பண்ணணுமான்னு கேட்கும்போது அண்ணி சொன்னாங்க, 2 பல் பூண்டு தட்டி போடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல மிளகு 4-5 நல்ல மிளகு இடித்து உள்ளே போடணும்னு சொன்னாங்க. அது போலவே நானும் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்தேன். ஒரு ஆஃப்டர்நூன் போல் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஈவினிங் இங்கேருந்து கிளம்பும்போது கொஞ்சம் பெட்டராக தான் இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் இங்கே தங்கச்சிக்காக என்ன ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோன்னா உளுந்தஞ்சோறு, அது கூடவே chicken gravy, chicken fry, egg தான் பண்ணியிருக்கோம். இங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் உளுந்தஞ்சோறுனா இங்கே ஸ்பெஷல் தான். அதுவும் புதுசாக கல்யாணம் ஆக போகிறவங்களுக்கு கல்யாணத்துக்கு 2-3 நாட்களுக்கு முன்னாடி அடிக்கடி ulunthansoru கொடுப்பாங்க. அது உடம்புக்கு நல்ல பலம்னு சொல்லுவாங்க. பொண்ணு வீட்டில் மட்டும் இல்லை, மாப்பிள்ளை வீட்லேயும் இதே மாதிரி தான் சமைச்சு கொடுப்பாங்க. எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. நைட்டு வீட்டில் சமைக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் தான் நாங்கள் இன்றைக்கி சமையல் எல்லாமே பண்ணியிருந்தோம்.
பாப்பா இருக்கிறதுனால அவளை ஃபீட் பண்ணணும், அவளை பார்த்துக்கணுங்கிறதுக்காகவே நான் மேக்ஸிமம் எந்த வேலையுமே பண்ணல. சின்ன சின்னதாக அப்பப்போ போய் ஏதாவது பண்ணணுமா பண்ணணுமான்னு கேட்டு எட்டி பார்த்தது தான் உண்டு. கொஞ்சோண்டு இஞ்சிக்கு மட்டும் தோல் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறமா நான் எதுவுமே பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் பாப்பாவை பார்த்துக்கணுங்கிறதுனால அவங்க இன்னும் செல்ஃபாக விளையாடெல்லாம் தொடங்கலை இல்லையா, நம்ம தானே பிடிச்சி மடியில் உட்கார வைக்கிற மாதிரி இருக்குது. அவங்களா உட்காந்து விளையாட தொடங்கிட்டா கூட கொஞ்சம் ஏதாவது பண்ணியிருக்கலாம். என்னால் எதுவுமே பண்ண முடியலை. அந்த இஞ்சிக்குமே நான் கொஞ்ச நேரம் தான் தோல் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதை அப்படியே அக்கா கையில் ஒப்படைச்சிட்டேன். ஆனால் ஆளாளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. சமையல் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிக்கன் எல்லாம் க்ளீன் பண்ணுறது அண்ணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தேங்காய் எல்லாம் தங்கச்சி திருவி கொடுத்துட்டு இருந்தா. இன்னொரு தங்கச்சியும் ஜாயின் பண்ணிக்கிட்டா. என்னோட இன்னொரு அண்ணி வந்து சிக்கன் எல்லாம் பார்த்து பீஸ் எல்லாம் தனியாக பிரித்து மேரினேட் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சாங்க. நான் பண்ணின உருப்படியான ஒரு வேலை என்னென்னா, அண்ணா பொண்ணுக்கு ஃபீவராக இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்துட்டு அந்த இலையெல்லாம் குழந்தைங்க கூட சேர்ந்து பறிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கஷாயம் மட்டும் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அவ்வளோதான் நான் பண்ணது. அதுக்குள்ளே சாப்பாடெல்லாம் ரெடியாகி டைமுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆளுக்கு ஒரு வேலை பார்த்ததுனால சீக்கிரமே எல்லாமே முடிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடவும் தொடங்கிட்டோம். ஃபஸ்ட்டு தங்கச்சியை குழந்தைங்க கூட உட்கார வச்சு தான் சாப்பிட வச்சோம். அவளுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்ருக்கும்போதே நானும் கிச்சனில் போய் பிளேட்டில் தனியாக போட்டு சாப்பிட தொடங்கிட்டேன். ஏன்னா இனி இவங்கெல்லாம் எழுந்துருச்சு அடுத்து சாப்பிட டைம் ஆயிரும். நான் இப்போ பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கிறதுனால எனக்கு பசியை வந்துட்டு கண்ட்ரோலே பண்ண முடியல. கரெக்டாக அந்த டைமுக்கு பசிச்சிருது. அதனால் நானுமே அங்கே ஒரு சைடில் உட்காந்து சாப்பிட தொடங்கியாச்சு. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் எல்லோரும் உட்காந்து பேசி ஃபன் பண்ணி சிரித்து விளையாடிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க. ஒரு 4 o'clock 5 o'clock ஆகும்போதே எல்லோரும் வீட்டுக்கு போக ரெடி ஆகிட்டாங்க. இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.